ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம என்ன vlog பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அழகான ஒரு ட்ராவலிங் vlog பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஊருக்கு வந்திருந்தோம். இப்போ தான் இன்றைக்கி தான் நம்ம வந்து ரிட்டர்ன் கிளம்புறோம். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வசுக்குட்டி ஜாலியாக சூப்பராக செட்டில் ஆகிட்டா. அவளை வந்து பெட்லாம் ரெடி பண்ணி கொடுத்து அவளை சூப்பராக நம்ம வந்து செட்டில் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கூட வந்து நாங்கள் வந்து எத்தனை பேர் போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா
5 மெம்பர்ஸ் போகிறோம். 5 7 7 மெம்பர்ஸ்.
2 3 4 5 6 7 பேர் போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம 7 பேர் யார் யாரெல்லாம் சொல்லுங்கள் இந்த vlogல பார்த்துட்டு நீங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அனிஷாவோட பெரிய பெரியம்மா பெரிய அத்தைக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அதுக்காக தான் நம்ம இப்போ வந்திருந்தோம். வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்த இடத்துல நம்ம சண்மதிக்கும் கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு. அதனால நம்ம ட்ராவலிங்கில் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒர்க் இருந்துச்சு. ஆனால் அந்த ஒர்க்கும் முடியல. சரி, அதனால் ரிட்டர்ன் வந்து நம்ம கிளம்பிட்டோம். இப்போ நம்ம எங்கே கரெக்டாக வந்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் தாண்டி போயிட்டு இருக்கோம். விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு அமுக்குட்டி ஜாலியாக இருக்கா?
நீயும் வித்து போட்டு பணத்தையும் சம்மதி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா.
சம்மதிக்கு ஜாலியாக இருக்கு. சம்மதிக்கு ஆமாம், சம்மதி வந்து ஜாலியாக வராங்க. சரி ஓகே, நம்ம போகிற வழியில் பார்த்துட்டே போவோம் ட்ராவலிங் பிளாகை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மதுரை கிட்ட நிப்பாட்டி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். சுவையான நாட்டுக்கோழி குழம்பு. அப்படி நீங்கள் என்னத்துங்க எலும்பு கடிக்கிறியம்மா? ஆமாம், நீ பாட்டுக்கு எலும்பு கடி. இப்போ வந்து ஜாலியாக இருக்குது. நிப்பாட்டி போட்டு நம்ம வெளியில் இறங்கி சாப்பிடலான்னு பார்த்தா அந்த ரெண்டு குட்டீஸையும் வச்சுட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் வெளியில் இறங்குறதுக்கு. அதுவும் நம்ம சண்மதிக்கு வந்து லைட்டாக ஃபீவர் வந்து திரும்பி திரும்பி வரதுனால இறங்க வேண்டாம்னு சொல்லி விட்டாச்சு. கறி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சுல்ல.
ம் ம்
அதிகமானா ஒரு கோழி முழுசாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த குண்டான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்ததை பாதி குண்டான் காலி பண்ணியாச்சு அதுக்குள்ளே. ஏன்னா செல்வராஜன் வீட்டில் வந்து கறி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம மெனக்கெட்டு வந்து செஞ்சு வாங்கிட்டு வந்துடுறது.
நமக்காக.
ஆமாம், சரி ரைட்டு. இப்போ சாப்பிட்டு வந்து அப்படி பொறுமையாக மூவ் பண்ண போகிறோம். நம்மட்டி மூவ் பண்ணிட்டு நம்ம எங்கே போகிறோம் அடுத்து? நெக்ஸ்ட் வந்து திருச்சி போயிட்டு திருச்சியில் வந்து அனிஷாவோட அக்கா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அதை குழந்தைய பாப்பாவை பார்த்துட்டு தம்பியை பார்த்துட்டு,
ம் ம் நம்ம வளகாப்பு வீடியோ பார்த்துருப்போம்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். அப்படியே ரன்னிங்கில் பார்த்துட்டே போவோம். பின்னாடி வந்து புது வரவு வந்து என்னன்னு சொல்லி கண்டுபிடிங்க. இன்னும் கத்தாமல் இருக்குது.
ஆமாம்.
அப்படி பின்னாடி என்ன இருக்குது? அவன் எலும்பு உரிகிற சின்சியரில் இருக்கான். சொல்லாத, அவங்க கண்டுபிடிப்பாங்க. சரி ஓகே பார்ப்போம். இங்கே பாருங்க, பின்னாடி ரெண்டும் எலும்புக்கு சண்டை போட்டு கிடக்கு. நீ தின்றுமா கொடுக்காத பச்சை பிள்ளை. கேட்காலோ கேட்கக்கூடாது, தப்பு சொல்லு. பாப்பாவா சொல்லு. அக்கா தான் திம்பேன் சொல்லு. அண்ணு பாரு, அப்பயா பாரு. ஏல
எலும்பு எலும்பு.
ம் அம்மு சம்மதி எங்க பாரு. ஏன் சம்மதி செவிட்டு பேத்துற ஒண்ணு. நீ பெரிய பிள்ளை எனக்கு தின்னுமா வேணுமா? காய்ச்சல் அடிக்கல பிள்ளைக்கு பிறத்துமோ? லைட்டா கூட நக்கிட்டு தருவா பாப்பா. லைட்டா. ம் ஆ போதும், எடுத்துட்டு எடுத்துட்டு போதும் போதும் போதும்.
என்னம்மா? நக்கியாலம்மா தரமாட்டேன்னு சொல்லு. ஒழுங்கா உட்கார சொல்லு. ஆ, உட்காந்துருக்க போதும். படுக்காண்டா, உட்காரட்டுமா? அம்மாட்டி, ஒரு வழியா வீட்டுக்கு வந்து சேர போறோமோ? அப்படி ஜாலியா இருந்தா உனக்கு? ஆ?
ஆமா ஆமா.
இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபர்ஸ்ட்லேயே நம்ம சொல்லியிருந்தோம், எங்கள் கூட வந்து மொத்தம் நாங்கள் வந்து மொத்தம் 7 பேர் வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து யார் யாருன்னு சொல்லி நீங்கள் சொல்ல போறீங்க. சரி, அம்மாக்கு தாரேன், கீழே உட்காரு தாரேன். 7 பேரில் வந்து இப்போ வசுக்குட்டி ஒருத்தி இருக்கா. சரி உட்காரு. சிண்ட்ரலா குட்டி ஒருத்தி இருக்கா.
shanmathi.
அப்புறம் வயிற்றுக்குள்ள 2 மதி. அப்போ மொத்தம் 4, நாங்கள் 2 6, இன்னொரு அழகான குட்டி வந்துட்டு இருக்கு எங்கள் கூட. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டுபிடிங்க. நடுவில் வந்து கத்துனா இல்லை, இவ சொல்லிட்டாலோ பாப்பா.
ஆமா.
அம்மாக்கு தாரேன், உட்காரல கிறுக்கு பையில. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே நைட்டே வந்து சேர வேண்டியது. பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக இரு இரு அம்மா அழு அனிஷா அழு.
அப்பா வீடியோ எடுத்து தருவாங்கம்மா.
ஆளாதீங்கம்மா. shanmathiக்கு வந்து சம்மதி சம்மதி தான் நல்லா இருந்தவர் இருக்கு பாப்பா கூப்பிடுறது பத்தியா?
ஆமா.
ஆமாம், shanmathiக்கு வந்து ஃபீவர் அதிகமாக இருந்ததுனால நம்ம திருச்சியில் மைனியை பார்த்துட்டு இப்போ மைனிக்கு வந்து அழகான ஒரு பிரின்சஸ் பிறந்திருக்காங்க.
ஆமா.
பார்த்துட்டு அப்படின்னு நம்ம ரிட்டர்ன் வந்து விழுப்புரத்துக்கு விழுப்புரம் மைனி வீட்டில் தங்கியாச்சு. லைனாக மைனிகளாக இருக்காங்க நமக்கு. மைனி வீட்டில் தங்கிட்டு ஹாஸ்பிட்டலில் காலையிலே பார்த்துட்டு, ஏன்னா ஃபீவர் இல்லைன்னா நேராக சென்னைக்கு வந்திருக்கலாம். அதனால் லைட்டாக பார்த்துட்டு வெயில் அடிக்கும் பார்த்துட்டு அப்படி நம்ம இப்போ அடுத்த நாள் காலையில் கிளம்பி நம்மளோட
நம்மளோட மாளிகைக்கு வரப்போறோம்.
சரி ரைட்டு வந்தாச்சு, வரப்போகிறோம் எல்லாம் வந்தாச்சு. ஓகே, இந்த ட்ராவலிங் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள். அம்முட்டி நீ என்ஜாய் பண்ணியா?
நம்ம எங்க போயிட்டு வரோமா வாசுகுட்டி?
அப்படி உன் ஊர் என்ன?
உன் ஊர் பேர் என்னது?
உனக்கு எந்த ஊரு?
நம்ம எந்த ஊருக்கு போனோம் வாசு? காரிகோயிலுக்கு போனோம். அப்படி
அப்படி உனக்கு எந்த ஊரு? காரிக்கோயில் தான் உனக்கு ஊரம்மா தங்கத்துக்கு.
எனக்கு தான் காரிக்கோயில். உனக்கும் காரிக்கோயிலா?
நம்ம எல்லாத்துக்கும் காரிக்கோயில் தான்.
லக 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 லக.
அம்முட்டி அம்முட்டி உனக்கு அப்பாவை பிடிக்குமா? அம்முட்டிக்கு மாதிரி உனக்கு அப்பாவை பிடிக்குமா?
அப்பா பிடிக்குமா? அதோ பூச்சி.
சரி ரைட்டு. அம்முட்டி அப்பாவை பிடிக்குமான்னு சொல்லு. இங்க பாரு, அப்பாவை பிடிக்குமான்னு கேட்டேன்.
உனக்கு அப்பா பிடிக்குமா? அம்மா பிடிக்குமா?
அப்பா பிடிக்குமான்னு கேட்டேன்.
ரொம்ப ரொம்ப பிடிக்குமா?
சரி ஓகே பாய் சொல்றேன். பாய் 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 பாய். நாங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். பாய்.
பாய் பாய் பாய்.
<laughs>